ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான Kumarapalayam பங்கின் நம்பிக்கையாளரான சகோதர சகோதரிகளே, முக்கியமாக இன்றைக்கு உறுதி பூசல் பெற இருக்கின்ற குழந்தைகளே, அன்பார்ந்த பங்கு தந்தை அருள்பணி பலவேந்திரம் அவர்களே, இந்த திருச்செங்கோடு மறைவட்டத்தின் முதன்மை குரு தந்தை கிளமெண்ட் அவர்களே, மற்ற அருள் பணியாளர்களே, அருள் சகோதரிகளே, உங்கள் எல்லாருக்கும் நம்முடைய அன்பு தாய் ஜெபமாலை அன்னையின் பெருவிழா நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Happy feast all of you. Happy feast. எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்றுதான் நமக்கு இன்றைக்கு முதல் செய்தி. மாதாவுக்கு கொடுக்கப்பட்ட செய்தி நமக்கும் கொடுக்கப்படுகிறது. மரியே மகிழ்ச்சியாயிரு. இதுதான் கபிரியேல் தூதர் மாதாவுக்கு சொன்ன முதல் செய்தி. லத்தீன் மொழியில், கிரேக்க மொழியில் காரிஸ், இன்னொன்று காரா. ரெண்டுத்துக்கும் என்ன அர்த்தம்னா, ஒரு பக்கம் எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கணுமா, இன்னொரு பக்கம் எல்லாரும் துணிச்சலாக இருக்க வேண்டுமா. இன்னைக்கு Kumarapalayam மக்களுக்கு ஆண்டவர் சொல்லுகிற செய்தி, மகிழ்ச்சியாயிருங்கள், துணிச்சலாயிருங்கள். அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? The Lord is with you. ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். திடீர்னு சிக்காயிடுறோம், யாரோ இதெல்லாம் பேசுவாங்க, கவலைப்படாத, சாமி உன் கூட இருக்கிறார், உன்னை விட்டுட மாட்டார். பொருளாதார நெருக்கடி, குடும்பம் உடைஞ்சு போனது போல தோன்றுகிறது, கவலைப்படாத, துணிச்சலோடு இரு, மகிழ்ச்சியோடு இரு, ஆண்டவர் உன்னோடு இருக்கிறார். இதுதான் ஜெபமாலை மாத வழியாக நம்ம எல்லாருக்கும் சொல்லப்படுகின்ற செய்தி. பாருங்கள், துணிச்சலோடு இரு, நம்பிக்கையோடு இரு.
நம்முடைய மக்களுடைய தாராள குணம் என் நெஞ்சை தொடுகின்றது. வசதி படைத்த ஒரு சிலர் மட்டுமல்ல, எல்லா Kumarapalayam மக்களும் ஏதாவது செய்ய வேண்டும் ஆலயத்துக்கு, திரு அவைக்கு என்று ஆசைப்படுகிறார். கடவுள் மறக்கவே மாட்டார் உங்களுடைய நற்செயலை. புதிய கோயில் உருவாக்க திட்டமிடப்பட்டு கொண்டிருக்கிறது. எல்லாரும் மனமுவந்து அதற்கு உதவி செய்தால் நாம் எதற்கும் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஆண்டவர் பார்த்து கொள்வார். ஆண்டவர் நம்மை எல்லா நாட்களிலும் பராமரித்துக் கொள்வார். அந்த நம்பிக்கை நம் எல்லாருக்கும் இன்றைக்கு இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, சேலம் மறை மாவட்டம் மிக அருமையான மறை மாவட்டம். எத்தனையோ கோயில்கள், அதுவும் மாதாவுக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட எத்தனையோ கோயில்கள். ஒரே ஒரு கோயில் மட்டும் ஜெபமாலை மாதா கோயில், நம்முடைய Kumarapalayam ஜெபமாலை மாதா கோயில். முன்னுரையில தந்தை சொன்னார்கள், லாசர் அவர்கள், எப்படி லெபாந்தோ போரில் ஜெபமாலையை கையில் எடுத்ததால் நம்முடைய மக்களுக்கு வெற்றி கிடைத்தது. அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி எப்படி இந்த திருவிழா கொண்டாடப்பட்டது என்று 2002 நம்முடைய திருத்தந்தை புனித ஜான் பால் எழுதும்போது அவர் கூட சொன்னார், முதல் 1000 ஆண்டுகளிலே ஜெபமாலை அதிகமாக இல்லை, எல்லாரும் ஜெபிக்க வேண்டும் என்பதற்காக இரண்டாம் 1000 ஆண்டுகளிலே ஜெபமாலை பெருகியது. அந்த காலத்தில் துறவிகள், முனிவர்கள், மடங்களிலே இருந்தவர்கள் எல்லாம் 150 சங்கீதங்களையும் திருப்பாடல்களையும் ஜெபித்தார்கள். சாதாரண ஜனங்க அதெல்லாம் ஜெபிக்க முடியாதுப்பா, 150 கர்த்தர் கற்பித்த ஜெபத்தையாவது சொல்லுங்க, அதான் உங்களுடைய ஜெபம் என்று ஆரம்பித்தது. பிறகு கர்த்தர் கற்பித்த ஜெபம் கொஞ்சம் குறைத்து 150 அருணேந்த மரிய ஜெபம் சொல்லுங்க என்று ஆரம்பித்தது. பாருங்கள், எத்தனை பேர் நம்மை மாதா பக்தியை குறித்து குறை சொல்வார்கள், எத்தனையோ பேர் தப்பு கண்டுபிடிப்பார்கள் பிற சபையை சார்ந்தவர்கள். இன்னைக்கு கேட்டோம் நற்செய்தி வாசகத்தில் ஜெபமாலையில் நம்ம என்ன சொல்றோம்? மாதாவை நாம் வாழ்த்துகிறோம். அது தப்பா? தப்பு கிடையாது. கபிரியேல் தூதர் வாழ்த்தினார். கபிரியேல் தூதர் வாழ்த்தினார்னா என்ன அர்த்தம்? கடவுள் வாழ்த்தினார்.
கடவுளுடைய வெளிப்பாடாக கபிரியேல் தூதர் அங்கே வந்தார். கடவுளே மாதாவை வாழ்த்தும் போது நீங்களும் நானும் வாழ்த்தாம இருக்கலாமா? இன்னைக்கு இங்க இருக்கிற குடும்பங்கள் பல ஜெபமாலை பத்தி கவலைப்படாம இருந்தா இன்றையிலிருந்து முடிவு செய்யுங்கள், ஜெபிப்பே ஜெபமாலை. என்னுடைய ஆயுதம் அதுதான், என்னுடைய சக்தி அதுதான். திருத்தந்தை சொன்னது போல நற்செய்தியின் சுருக்கம் அதுதான். ஆண்டவர் உம்மோடு, ஆண்டவரால் நீர் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறாய், மகிழ்ச்சியாயிரு. இந்த வார்த்தையை மாதா மட்டும் கேட்கல, நாமும் மீண்டும் மீண்டும் கேட்க வேண்டும் இந்த வார்த்தைகளை. பாருங்கள், யாராவது நம்ம பார்த்து மகிழ்ச்சியாரு, கவலைப்படாத, கடவுள் உன்னோடு இருக்கிறார் அப்படின்னு சொன்னா எவ்வளவு சந்தோஷம். அன்னைக்கு மாதாவுக்கு சொன்னதுல ரெண்டு அர்த்தம் இருக்கு. ஒண்ணு, ஆண்டவருடைய பிரசன்னம் மட்டும் இல்லை, உன் வயிற்றுலே ஆண்டவர் இருக்க போறார் இன்னையிலிருந்து. மாதாவுக்கு எவ்வளவு சந்தோஷமாக இருக்கும் பாருங்க. ரெண்டாவது பகுதி பாருங்கள், எலிசபெத் அம்மா மாதாவை வாழ்த்துகிறார். நீ ஆசீர்வதிக்கப்பட்டவர், உன் குழந்தை இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவர். இது சொன்னா தப்பா? தப்பு கிடையாது தானே. மாதா ஆசீர்வதிக்கப்பட்டவங்க தானே. அதுவும் நற்செய்தியில் என்ன சொல்லியிருக்கு? ஆண்டவருடைய வாக்கு நிறைவேறும் என்று நம்பினாயே, நீ ஆசீர்வதிக்கப்பட்டவர். பிரியமானவர்களே, நம்மெல்லாம் எப்ப தெரியுமா ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்? நம்பியவர்களாக இருக்கும்போது, தொடர்ந்து கடவுளை நம்பும் போது. அன்பார்ந்த மக்களே, நான் நம்புகிறேன், இந்த அருள் பணியாளர்கள் நம்பி குருவாக ஆகியிருக்கிறார்கள், நம்புகிறார்கள். நீங்களும் தொடர்ந்து நம்புங்கள், ஆண்டவருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். இதோ ஆண்டவருடைய அடிமை, உமது வார்த்தையின்படி எனக்காகட்டும் என்று நம்பினாரே. நீங்க எல்லாரும் நம்பிக்கையாளர். அதன் வெளிப்பாடுதான் இன்றைய திருவிழா, அதன் வெளிப்பாடுதான் நாம் கட்டப்படுகின்ற கோயில், அதன் வெளிப்பாடுதான் எல்லாமே. பாருங்கள், நம்பினாயே நீர் பேறு பெற்றவர். நம்புங்கள், நம்ப பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்கள்.
இன்னைக்கு உறுதி பூசல் வாங்க போறாங்க நம்ம பிள்ளைகள். இன்னும் அதிகமாக நம்ப வேண்டும், துணிச்சலாக இருக்க வேண்டும், மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், ஆண்டவருக்காக வாழ வேண்டும். அதற்காகத்தான் நம்முடைய கொண்டாட்டம், நம்முடைய மறைக்கல்வி எல்லாருக்கும் இந்த பிள்ளைகளுக்கு அருமையாக கற்றுக் கொடுத்த சகோதர சகோதரிகளுக்கு இந்த நேரத்தில் நான் நன்றி கூறுகிறேன். ஆண்டவரை நம்பு, உன்னை விட்டுட மாட்டார். நம்பலன்னா எப்படி வாழ்வாய்? எப்படி? The fruits of the flesh, ஊனியல்பின் செயல்கள் எல்லாம் என்னவாம் பாருங்கள். பரத்தமை பாருங்க, பொண்டாட்டியை விட்டு புருஷனை விட்டு இன்னொருத்தன் கூட இருக்கிறது, அதெல்லாம் யாரு? சாத்தான் செய்யறது. மாதாவுக்கு விழா கொண்டாடிட்டு இப்படி தாறுமாறா வாழ்ந்தா கடவுளுக்கு பிடிக்குமா? பிடிக்குமா? பிடிக்கவே பிடிக்காது. பரத்தமை. இன்னொரு பக்கம் பாருங்க, கெட்ட நடத்தை. இதெல்லாம் சாத்தானுடையது பாருங்கள். கெட்ட நடத்தை, அதுல எல்லாமே வந்து சேர்ந்துரும். மூணாவது பாருங்க, நாம் வாசிக்கிறோம் இங்கே சிலை வழிபாடு, காமவெறி, எல்லா சிலையையும் கும்பிடுறது. கிறிஸ்தவங்களா இருந்துகிட்டே சில பேர் மற்ற இடத்துக்கு போய் அந்த சிலையை கும்பிடுறது. இன்னொரு பக்கம் காம வெறி, எப்போ பார்த்தாலும் கண்ட கண்ட படத்தை மொபைலில் டிவியில் பார்க்கறது, எல்லாம் காம வெறி மனசுல உடலில், அது கடவுளுக்கு உகந்ததல்ல. அடுத்தது பாருங்கள், பில்லி சூனியம், அதெல்லாம் நம்பிக்கை வைக்கிறது. சூனியம் வச்சிருவாங்களாம், எனக்கு வச்சு பாரு என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு தான் சூனியம் வந்து வேலை செய்யும். சில பேர் பில்லி சூனியத்துக்கு போறாங்க, நம்புறாங்க. நம்புகிறவர்களை அது ஒன்றும் செய்யக்கூடாது. அதுவும் வந்து சாத்தானுடைய செயல். தொடர்ந்து பாருங்க, பகைமை, சண்டை, சச்சரவு. இன்னைக்கு நிறைய பேர் வந்திருக்கிறோம் திருநாளுக்கு. உறவுகள்லாம் வரணும்னு தானே வந்திருக்கோம். பகைமை, சண்டை, சச்சரவு இருந்தா நீ பேயினுடைய பிள்ளை, மாதாவினுடைய பிள்ளை கிடையாது. அண்ணன் தம்பி பேசாம இருக்கிறது, மாமியார் மருமகள் பேசாம இருக்கிறது. நீ கோடி கோடியா கொடுத்தாலும் கடவுள் உன்னை ஆசீர்வதிக்கவே மாட்டார். ஞாபகம் வச்சுக்க, என்னைக்கு சமாதானமா இருந்தால்தான் உன் ஜெபம் கேட்கப்படும். சமாதானமா இருந்தால்தான் நீ நலமே வாழ முடியும். இந்த ஊர்ல சொல்லியிருக்காங்க சில பேர் என்கிட்ட, பிஷப் உங்க குரலை கேட்டு கேட்டு இறை வார்த்தையை கேட்டு கேட்டு எல்லாரையும் மன்னிச்சிட்டேன், ஆண்டவர் என்னை ஆசீர்வதித்திருக்கிறார் என்று.
பகைமை, சண்டை, சச்சரவு எல்லாம் சாத்தானுடைய கொடை, ஆண்டவருடைய கொடை கிடையாது. தொடர்ந்து சொல்லப்பட்டிருக்கிறது பொறாமை, சீற்றம், கட்சி மனப்பான்மை, பிரிவினை, பிளவு. பாருங்க எத்தனை எல்லாம் இந்த சண்டை தான். எனக்கு இன்னைக்கு Kumarapalayam த்துக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு காலையில் பாத்திமா அன்னை கோயில் பெங்களூரில் பூசை வச்சுட்டு சீக்கிரம் இங்கே வரணுமேன்னு சொல்லி அவசரம் அவசரமாக மக்கள்கிட்ட எனக்கு தெரிஞ்சவங்க கிட்ட கூட பேசாமல் நான் இங்கே ஓடி வந்தேன். ஏனென்றால் இன்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தை அறிவிக்க வேண்டும். என்னுடைய மக்கள் எல்லாரும் சமாதானமாய் இருக்க வேண்டும், பிளவுபடக்கூடாது, சண்டை சச்சரவுலே ஈடுபடக்கூடாது. அதற்காகத்தான் வந்திருக்கிறேன். பிரியமானவர்களே, இங்க இருக்கிறவங்க நிறைய பேர் இன்னைக்கு உண்மையா மனசாட்சியை கேட்டா சொல்லுவீங்க, அவங்ககிட்ட பேசல இவங்ககிட்ட பேசல, எத்தனை வருஷமா வரவில்லை. இன்னையிலிருந்து மனம் மாறுவீங்களா? இந்த இறை வார்த்தையை கேட்டாவது மனம் மாறுவீர்களா? சாத்தானுடைய பிள்ளைகளாக இருப்பீர்களா? அன்பார்ந்த பிள்ளைகளே, உறுதி பூசல் வாங்க போகிற பிள்ளைகளே, பாருங்கள், ஊனியல்பின் செயல்களா ஆவியினுடைய செயல்களா? ஃப்ரூட்ஸ் ஆஃப் the spirit உங்களுடைய செயல்களாக இருக்க வேண்டுமா என்பதை நீங்கள் நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, இன்றைக்கு ஆண்டவர் மீண்டும் மீண்டும் நம்மிடம் கேட்பது பாருங்கள், ஆவிக்குரிய செயல்கள் என்னவாக இருக்க வேண்டும்? ஆவிக்குரிய செயல்கள் இதுதான். என்ன அது? அன்பு. எல்லா குடும்பத்திலும் அன்பு இருக்க வேண்டும். ரெண்டாவது பாருங்க, மகிழ்ச்சி. இந்த பிள்ளைங்களை கேட்டா எல்லாரும் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். படிச்சீங்க தானே? அது தூய ஆவியின் கனிகள்னு சொல்லியிருப்பாங்க. எல்லாரும் சேர்ந்து ஒரு தடவை சொல்லுங்க பார்க்கும்.
அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, நன்னயம், நம்பிக்கை, கனிவு, தன்னடக்கம், பணிவுநயம், தாராள குணம், நிறைகற்பு.
கை தட்டுங்க பார்க்கும். இந்த பிள்ளைங்களுக்கு 9 இங்கே சொல்லியிருக்க, அதோட சேர்த்து 3 மறைக்கல்வியில் சொல்லியிருக்கிறாங்க. அதை பற்றியெல்லாம் இன்னைக்கு இந்த உறுதி பூசல் பெறப்போகிற இந்த பிள்ளைகள் மட்டுமல்ல, நீங்கள்லாம் கிறிஸ்தவங்கன்னு சொன்னால், திருவிழா கொண்டாடுறீங்கன்னு சொன்னால், இதெல்லாம் உங்கள் உள்ளத்தில், உங்கள் இல்லத்தில், வீட்டில் இருக்குதா? அன்பு இருக்கா? சில பேர் கோயிலுக்கு மட்டும் நைஸாக ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு வந்திருப்பீங்க, பார்த்தா வீட்டில் பார்த்தா ஒரே சண்டை எப்போ பார்த்தாலும். என்ன பிரயோஜனம்? அன்பு. ரெண்டாவது மகிழ்ச்சி. உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கிறதா? அதை பார்க்க வேண்டும். மகிழ்ச்சி இருக்க வேண்டும். எப்போது மகிழ்ச்சி? ஆண்டவர் உங்களோடு இருந்தால் மகிழ்ச்சி. மகிழ்ச்சியா போயிடுது, ஐயோ ஆண்டவரே என்னை கைவிட்டுட்டாரு என்ற உணர்வு வரும்போது தான் மகிழ்ச்சி இல்லை. மூணாவது பாருங்க, அமைதி, சமாதானம். ஏற்கனவே சொல்லிட்டேன், சண்டை போட்டு இருக்காதீங்க. அடுத்தது பாருங்க, பொறுமை. இப்போ பாருங்க, எதுக்கெடுத்தாலும் எரிச்சல் அடைகிறாங்க சில பேர் இந்த காலத்தில். அந்த காலத்தில் மொபைல் இல்லை, டிவி இல்லை, இன்டர்நெட் இல்லை, ஜனங்க பொறுமையாக இருந்தாங்க. இந்த காலத்தில் எல்லாம் இருக்குது, பொறுமை போயிடுச்சு. என்ன பிரயோசனம்? இப்படி நடந்தால், பொறுமையின்றி இருந்தால் என்ன பிரயோசனம்? எந்த பிரயோசனமும் இல்லை. பொறுமையோடு இரு ஆண்டவர் கேட்கிறார். பாருங்கள், தொடர்ந்து பரிவு. இது நான் போகிற இடத்துலாம் சொல்லுவேன், எனக்கு பிடிச்ச முக்கியமான ஒரு குணம் பரிவுன்னா என்ன? இரக்க உணர்வு பொங்கி எழுவது. ஸ்கூலில் படிக்கிறீங்க, எல்லாம் வேகமாக ஓடுறீங்க, ஒரு பையன் விழுந்துடுறான் கீழே, நீ தொடர்ந்து ஓடிக்கிட்டே இருக்கலாமா? விழுந்த பையனை தூக்கி கூட்டி போகணும், மருந்து போடுறதுக்கு உதவி செய்யணும். உங்களுக்கு மட்டுமல்ல, இங்கே இருக்கிற எத்தனையோ பேர் ஏழை எளியவருடைய கண்ணீரை பார்க்காமல் அவங்க மட்டும் வசதியாக இருக்கிறாங்க. கடவுளுடைய பிள்ளையா நம்ப, ஜெபமாலை மாதாவுடைய பிள்ளையா நம்ப, பரிவு. மற்றவங்க கஷ்டத்தை பார்த்து சும்மா இருக்கக்கூடாது. பாருங்க, நன்னயம். பாருங்க, தன்மையா பேசணும். நான் அடிக்கடி சொல்லுவேன், உனக்கு படிக்க தெரியாது, விளையாட தெரியாது, ஆட தெரியாது, ஒரு வேலை ஒழுங்கா தெரியாது, இதெல்லாம் சொல்லலாம். ஆனால் நீ பொலைட்டாக இருக்கலாம். அதை உன்னால் முடியாதுன்னு சொல்ல முடியுமா? எல்லாத்தையும் தன்மையாக பேசுறது. சில பேர் வாயில் வர்றதே கெட்ட வார்த்தை. சில பேரை பார்த்தாவே பயமாக இருக்கும், எப்போதான் இவர் திட்டுவாரோ அப்படின்னு சொல்லிட்டு. நீ எல்லாம் ஒரு மனுஷனா? கேட்போருக்கு அருட்பயன் விளையுமாறு ஞான வளர்ச்சி தரக்கூடிய நல்ல வார்த்தைகளையே பேசுங்கள். தீய சொல் எதுவும் உங்கள் வாயிலிருந்து வராதிருக்கட்டும்.
இதுதானே ஆண்டவர் நமக்கு சொல்லிக் கொடுத்தது. தீய சொல் எதுவும் உங்கள் வாயினின்று வரவே கூடாது பார். நன்னயம் அப்படி நம்ம நடந்து கொள்ளணும் பாருங்கள். அதோடு சேர்ந்துதான் மற்ற பண்புகளும் பாருங்கள். நம்பிக்கை, கனிவு, தன்னடக்கம் பாருங்கள். ஜென்டிலா இருக்கிறது, செல்ஃப் கண்ட்ரோலா இருக்கிறது. அந்த காலத்தில் அண்ணா சொன்னார், கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, கட்டுப்பாடோட நடந்துக்கிறது. இப்படி இருக்கத்தான் பிரியமானவர்களே நாம் எல்லாரும் அழைக்கப்படுகிறோம். இந்த உறுதி பூசல் பிள்ளைகள் மட்டுமல்ல, எல்லாரும் இருந்து மாறினாக்க உண்மையாகவே நன்றாக இருக்கும் பாருங்க. ஆண்டவர் ஒரு சில நல்ல உள்ளங்களையாவது இன்றைக்கு தொடுவாராக. இது நாள் வரை போதும், எனக்காக வாழ்ந்தேன், இன்றையிலிருந்து வாழப்போகிறேன் என் குடும்பத்தாருக்காக, கண்ணீர் வடிப்பவர்களுக்காக, துன்புற நான் தயாராகிவிட்டேன். இப்படி வாழ்ந்தால்தான் இத்தகைய திருவிழாக்களுக்கு அர்த்தம் உண்டு. நம்ம பலவேந்திரன் சாமியார் ஒரு நல்ல வேலை செய்கிறார். போகிற இடத்தெல்லாம் ஒரு நல்ல கோயில் கட்டி எப்படியோ மக்கள்கிட்ட கெஞ்சி மறை மாவட்டத்திடம் கேட்டு இன்னும் பல்வேறு இடங்களில் எதற்காக இந்த ஆவியின் கனிகளை மக்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும், வாழ வேண்டும் என்பதற்காகத்தானே. அப்படி இல்லாமல் இஷ்டப்படி நாம் வாழ்ந்தால் என்ன பிரயோசனம்? இன்றைக்கு நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிரியமான சகோதர சகோதரிகளே, பாருங்கள், தூய ஆவியை அன்றைக்கு ஆண்டவர் நமக்கு அன்பு தாய் அன்னை கன்னிமரியா வழியாக கொடுத்தார். மாதா போகின்ற இடத்திலெல்லாம் மகிழ்ச்சி. நீங்கள் போகின்ற இடத்திலெல்லாம் மகிழ்ச்சியா வரா பாரு, வரான் பாரு, இவெல்லாம் ஏன்னா இங்க வந்து தொலைஞ்சானோ தெரியலையே, அப்படி சொல்லும் விதத்தில் வாழ்ந்தார் என்ன பிரயோசனம்? மகிழ்ச்சி தூய ஆவியை சுமந்து செல்லுகிறார் பாருங்கள். யார்ட்டையும் ஒண்ணுமே சொல்ல, அம்மாவுக்கு மட்டும்தான் தெரியும் தான் கருவுற்றிருக்கிறார், ஆண்டவரின் மகனை தாங்கி இருக்கிறார். சூசையப்பருக்கும் சொல்ல, எலிசபெத்துமாவுக்கும் அவங்க ஒண்ணுமே சொல்லல. ஆனா அங்க போனா என்ன நடக்குது பாருங்க. எலிசபெத்துமா வயிற்றுல இருக்க குழந்தை அடையாளம் கண்டுபிடிச்சிக்குது.
மாதா யாரிடமும் சொல்லாமல் மகிழ்ச்சி பெருகுகின்றது. நீங்க எங்கெல்லாம் போறீங்களோ அங்கே மகிழ்ச்சி இருக்கட்டும், அமைதி இருக்கட்டும், ஒற்றுமை இருக்கட்டும். அதுதான் நம்முடைய அழைப்பு. என் பிரியமானவர்களே, உடனே போன உடனே எலிசபெத்தம்மா, ஐயோ என் ஆண்டவருடைய தாய் என் வீட்டுக்கு வர நான் எப்படி பேறு பெற்றேன் பாருங்க. உடனே ஏதோ என்கிட்ட இல்லைம்மா, எல்லாம் கடவுள். அதான் புனித அகுஸ்தினார் சொன்னார் மீண்டும் மீண்டும், மாதா என்ன செஞ்சாங்க கடவுளுடைய தாயாகிறதுக்கு? ஏதாவது சாதிச்சாங்களா? கஷ்டப்பட்டாங்களா? வேதனை அடைந்தார்களா? ப்ரிப்பரேஷன் பண்ணாங்களா? ஜெபம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்களா? இல்லை, எல்லாம் கடவுள் போட்ட பிச்சை. இன்னைக்கு சில பேருக்கு திமிரு இருக்கும், எனக்கு கூட திமிரு இருக்கும். நம்ம பெரிய பிஷப் ஆகிட்டோன்னு கூட நான் நினைச்சேன்னா என்னை விட அடிமுட்டாள் எவனுமே கிடையாது. நம்ம சாமியார் ஆகிட்டோம், படிச்சிட்டோம், கிடையாது. நம்ம பணக்காரன், இத்தனை வண்டி இருக்கு, கார் இருக்கு அப்படின்னு நினைச்சுன்னா ஒன்றும் பெருமை கிடையாது. மாதாவுக்கு கடவுள் போட்ட பிச்சை தான் அவர் கடவுளின் தாயானது. உங்ககிட்ட இருக்கிறதெல்லாம் கடவுள் போட்ட பிச்சை. Everything is grace. எல்லாம் கடவுளுடைய இரக்கம். ஆண்டவரே, உம்முடைய இரக்கத்துக்காக நான் நன்றி கூறுகிறேன். உம்முடைய நன்மைத்தனத்துக்காக நான் நன்றி கூறுகிறேன். அப்படி நன்றியோட இருந்தா அடுத்தவங்களை மதிக்காம இருக்குமா? ஏன் இடம், ஏன் இஷ்டம், நான் விருப்பப்பட்டதை தான் செய்வேன் அப்படின்னு சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம். ஆண்டவருக்கு பணிவோம். பிரியமானவர்களே, எல்லாம் கடவுளுடைய அருள். எனக்கு கடவுள் பிச்சை போட்டிருக்கிறார் இந்த பணிக்காக, இன்றைக்கு இங்கே நான் நிற்பதற்காக உணர்ந்து கொள்கிறேன். மீண்டும் மீண்டும் சொல்லுகிறார், எல்லாம் நாம் போட்ட பிச்சை. மற்றவர்களை மதித்து நட, யாரையும் அநியாயமாக காயப்படுத்தாது கடவுள் சொல்லுகிறார். என் அன்பார்ந்த உறுதி பூசல் பிள்ளைகளே, நீங்கள் ஒவ்வொருவரும் மாதாவாக இன்றைக்கு மாறுங்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? போகிற இடத்தெல்லாம் மகிழ்ச்சியை கொடுக்கணும். நல்லா படிச்சிங்கன்னா அப்பா அம்மாவுக்கு மகிழ்ச்சி. ஆண்டவருடைய கட்டளைக்கு பணிந்தீர்கள் என்றால் எல்லாருக்கும் மகிழ்ச்சி. நாம் எல்லாரும் மகிழ்ச்சியோடு இருப்போம். மகிழ்ச்சியை நம்முடைய பிரசன்னத்தால், நடத்தையால் கொடுப்போம். ஜெபமாலை அன்னையே, எங்கள் Kumarapalayam அன்பான மக்களுக்காக பரிந்து பேசும் அம்மா.